ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் விளைஞ்ச எள்ளு செடி பற்றி, அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச எள்ளு ரெசிபி பற்றி பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதாங்க எள்ளு செடி. இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் பாருங்கள், இதில் மொட்டு விட்டு வந்திருக்கு. அடுத்தது பாருங்கள், இது பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது அடியிலேருந்து தான் பூ பூத்துட்டே வரும். அடியில் இருக்கிற பூ பாருங்கள், நல்லா மலர்ந்து ஒயிட் கலரில் இருக்குது. அடுத்தது பாருங்களேன், நல்லா வளர்ந்து வந்திருக்கு. மேலெல்லாம் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த ஸ்டேஜ் பாருங்களேன், காயெல்லாம் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. களை எடுத்ததுனால வயல் வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்களேன், அடி காய் வந்து நல்லா பெருசாக இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிற காயெல்லாம் வந்து சின்னதாக இருக்குது. சின்ன செடியாக இருக்கிறதெல்லாம் காய் இப்போ தான் விட ஆரம்பிச்சிருக்கு. பெருசாக இருக்கிறதுல காய் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. அடுத்த ஸ்டேஜ் பாருங்களேன், காய் நல்லாவே முத்தி வந்திருக்கு. முன்ன நம்ம பார்த்தோம்ல, காயெல்லாம் சின்னதாக இருந்தது. இப்போ பாருங்கள், காய் நல்லா பெருசாக இருக்குது. இதில் ஒரு சில பூக்கள் இருக்குது பாருங்கள். இந்த பூக்களுமே வந்து காய் வந்துடும். எள்ளு செடியில் இதுதாங்க லாஸ்ட் ஸ்டேஜு. பாருங்கள், இலைலாம் வந்து பழுத்துருச்சு. காயும் பாருங்கள், நல்லா பெருசாக வந்துருச்சு. இதுலேருந்து ஒரு எள்ளு காயை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இந்த எள்ளு காய் பழுத்து உள்ளே இருக்கிற எள்ளுலாம் வெடித்து வெளியே விழுந்துடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை அறுவடை செஞ்சிடலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதுக்குள்ளே இருக்கிற எள்ளு அடுக்கடுக்காக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். வாங்க, அடுத்தது நம்ம எள்ளு செடி அறுவடை செஞ்சிடலாம். இந்த செடியை அறுத்து தான் எடுப்பாங்க. நம்ம பிடுங்கி எடுத்தோம் அப்படின்னா அந்த வேர் கூட வந்து மண் இருக்கும். அப்போ நமக்கு எள்ளு க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இதை அறுத்து தான் எடுப்பாங்க. இப்போ நம்ம அறுத்து எடுத்த எள்ளு செடியெல்லாம் கட்டி எல்லாத்தையும் ஒரு இடத்துல எடுத்துகிட்டு போய் சேர்த்துக்கலாம். வயல்லே ஒரு இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு எள்ளு சிந்தாமல் இருக்கிறதுக்காக கீழே படுதாவை ஸ்ப்ரெட் பண்ணி அது மேலே அறுத்தெடுத்த எல்லா எள்ளு செடியும் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுருவாங்க. இதை இப்படியே விடாமல் கேப் தெரியாமல் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா காற்றடிச்சுன்னா பறந்து போயிடும்ல, அதுக்காக கயிறு வச்சு டைட்டாக கட்டிடுவாங்க. இது த்ரீ டேஸ்க்கு ஓப்பன் பண்ணாமல் அப்படியே இருக்கட்டும். இந்த த்ரீ டேஸில் ஒயிட் கலரில் இருந்த எள்ளுலாம் பிளாக் கலரில் மாறி இருக்கும். இந்த த்ரீ டேஸ் கழிச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த படுதாவில் எள்ளு எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நல்லா அந்த வெயிலில் காயட்டும்.
இப்போ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எள்ளு பாருங்கள், பிளாக் கலரில் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒயிட் கலரில் இருந்தது. இப்போ எல்லாமே வந்து எள்ளு வந்து பிளாக் கலரில் மாறிடுச்சு. இந்த ஹீட்லேயே அவிஞ்சி கலர் சேஞ்ச் ஆகிடும். நம்ம நினைக்கலாம் இந்த எள்ளு செடியை நல்லா பழுக்க வச்சு அதுக்கப்புறம் அறுவடை செய்யலாம்ல அப்படின்னு நினைக்கலாம். நம்ம காய் இது நல்லா முத்துனதுக்கு அப்புறமா பழுத்து வயல்லே கொட்ட ஆரம்பிச்சிடும். அப்போது நம்ம எள்ளை யூஸ் பண்ணவே முடியாது. இந்த வயலில் கொட்டின எள்ளையும் நம்மளால் பொறுக்கி எடுக்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நம்மளால் பொறுக்கி எடுக்க முடியாது. அதுக்காக தான் நம்ம இது காய் நல்லா முத்துனதுக்கப்புறமா இந்த ப்ராசஸ் செய்கிறோம். இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த எள்ளு செடியெல்லாம் நம்ம உதறிக்கலாம். நம்ம உதறி எடுத்தாலே அதுக்குள்ளே இருக்க எள்ளு எல்லாமே கொட்டிடும். நம்ம இதை அடிக்க வேண்டியதில்லை, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. இந்த உதறின எள்ளு செடிகள் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு சைடாக வச்சுக்கலாம். இப்போ இந்த படுத்தா மேலே பாருங்களேன், எள்ளும் அதோடய இலைகள் மட்டும் மேலே இருக்குது. இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணணும். முத்தின எள்ளு எல்லாமே வந்து பிளாக்காக இருக்கும். அந்த ஒன்று ரெண்டு வெள்ளையாக இருக்குதுங்கள, அது பிஞ்சு எள்ளு. இப்போ ஒரு செடியோட நுனியில் பூ லேட்டாக வந்ததுங்கள, அந்த காய் வந்து ரொம்ப முத்தி வராது. அப்போது அந்த காய் தான் வெள்ளையாக இருக்கிறது. இப்போ இது எல்லாத்தையுமே கூட்டி ஒன்றா சேர்த்து வச்சுக்கலாம். இந்த கூட்டி இருந்ததில் அது மேலே அந்த இலைகள்லாம் இருந்ததில் அதை மட்டும் எடுத்து தூத்திக்கலாம். எள்ளு எடுக்க மாட்டாங்க. அது மேலே இருக்கிற இலைகள் ஒரு சில வந்து எள்ளோட அந்த காய் அதுவும் சேர்ந்துருக்கும். அதுக்காக தூத்துறாங்க. தூத்துனா இந்த இலைகள்லாம் பறந்து போகும். அந்த எள்ளு காய் மட்டும் ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா அது பக்கத்துலேயே விழுந்துடும். அதுக்காக தூத்துறாங்க. மேலாக எடுத்து தூத்துனதுக்கப்புறமா இது கூடவே சில பிரிக்க முடியாத எள்ளு இலைகள், அப்புறம் கட்டை, எள்ளு காய் இது எல்லாமே இதில் இருக்கும். இதை சுத்தம் பண்ணுறதுக்காக எள்ளு சல்லடையால் நம்ம எடுத்து சலிச்சோம் அப்படின்னா எள்ளு மட்டும் கீழே கொட்டும். மற்றபடி அதில் இருக்கிற எள்ளு காய் இலைகள் எல்லாமே வந்து மேலே தங்கிடும். இதை தூக்கி போடாமல் நம்ம திரும்பவும் எள்ளு செடி உதறி வச்சோம்ல, அது கூடவே இதை சேர்த்துருவாங்க. அடுத்த நாள் திரும்பவும் காய வச்சு அதை சுத்தம் பண்ணிடுவாங்க. அடுத்து சலிச்ச எள்ளை திரும்ப புடைக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா, அதை புடைக்கும்போது பாருங்கள், நுனியில் வர எள்ளு, அந்த எள்ளு வந்து மொத்தமாக ஒயிட் கலரில் இருந்ததில்ல, அந்த எள்ளு தனியாக வந்துடும். அது கூடவே புழுதி மண் அப்படி இருந்ததுன்னா புடைச்சாங்கன்னா அதுவும் பறந்துடும். அதுக்காக புடைச்சிடுறாங்க. எள்ளு சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். அடுத்தது நம்ம எள்ளை கழுவிக்கலாம். ஒரு டூ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிக்கலாம்.
இதை வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வெயிலில் பாய் விரித்து போட்டு அதுக்கு மேலே ஒயிட் கிளாத்தை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம வடிகட்டின எள்ளை கொட்டிக்கலாம். தண்ணியில் எள்ளு கொட்டினதுனால எள்ளு வந்து தண்ணியை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணியிருக்கும். அதனால் கொஞ்சம் காயறதுக்கு லேட் ஆகும். மெலுசாக கிண்டி விட்டுட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக காஞ்சிடும். நல்லா வெயிலில் கொட்டணும்னா ஒன் டேலவே இது காஞ்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலுசாக காய வச்சுக்கலாம். காஞ்சதுக்கப்புறமா இதை எடுத்து எண்ணெய் ஆடிக்கலாம். இதை நாங்கள் மரசிக்கில் தான் எண்ணெய் ஆடணும். இதான் நல்லெண்ணெய்ங்க. இந்த எண்ணெயை எடுத்து நம்ம ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெயிலே பெஸ்ட்டான எண்ணெய் நல்லெண்ணெய் தாங்க. மரசிக்கில் ஆடின நல்லெண்ணெய் கிடச்சிதுன்னா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்ம காசு ஹாஸ்பிட்டலில் கொடுத்து செலவு பண்ணுறதை விட இது மாதிரி ஹெல்த்தான பொருள் வாங்கி சாப்பிட்றதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெயை ஒரு கிளாஸ் பாட்டிலில் எடுத்து வச்சாச்சு. வாங்க அடுத்தது நம்ம ரெசிபி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எள்ளு குழம்பு பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது செய்யறதுக்கு முதல்ல கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது ரெண்டுத்தையும் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்களேன், ரெண்டுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இதை எடுத்துகிட்டு அதே கடாயில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் இந்த அளவுக்கு புளி எடுத்துகிட்டு இதை முதல்ல வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண புளியில் கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக புளி ஊறிடும். இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். அந்த கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் பத்து பல்லு பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். இது ஃபுல்லாக வறுபடணும் அவசியம் இல்லை. கொஞ்சமாக வதங்கினதும் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிட்டால் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதங்கினதும் நம்ம இதோடய சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம காய் சேர்த்தும் செஞ்சுக்கலாம். நான் வெண்டைக்காய் இதை சேர்த்துக்கிறேன். சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது கூடவே சேர்த்துக்கலாம்.
வெங்காயம், பூண்டு, வெண்டைக்காய் இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு பெரிய தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி புளி ஊற வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விடலாம். இப்போது பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் நம்ம பொடி செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து திக்காக வந்திருக்கு. இந்த குழம்பு வந்து திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் நிறைய தண்ணி சேர்க்காம இது மாதிரி திக்காக செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் குழம்பு இன்னுமே திக்காக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ குழம்பு திக்காக இருக்குன்னு. இது டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்ம செய்ய போகிறது எள்ளு உருண்டைங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு எள்ளு ரெசிபிலேயே ரொம்ப பிடிச்சது இந்த எள்ளு உருண்டை தாங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு அரைக்கப் அளவுக்கு எள்ளு எடுத்துக்கலாம். இதை பொரியிற வரைக்கும் வறுத்துக்கலாம். எள்ளு வறுபட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்துக்கலாம். நான் கட்டியாக இருக்கிறதுனால நான் அளந்து காமிக்கல. நமக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பாகு பதம் தேவையில்லைங்க. வெல்லம் கரைஞ்சாலே போதும், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்த எள்ளை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து டைஜஷன் கொடுக்கும், அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை இது கூட சேர்த்துக்கலாம். வடிகட்டிட்டு இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மாவு பிசையறதுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது. அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பிசைஞ்சிருக்கேன். இப்போவும் நமக்கு தண்ணி கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் இதில் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பிசையும் போது நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இவ்வளோ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு டைட்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு உருண்டை உடையாமல் வரும். இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இது மாதிரி கிராக் இல்லாமல் நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வெடிக்காது அதிகமாக. எல்லாத்தையும் நம்ம ரோல் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இது மாதிரி பாலை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரொம்பவும் சூடாக இல்லாமல் மிதமான தீயில வச்சு பொரிச்சிக்கிங்க. ரொம்ப சூடாக இருந்ததுன்னா சீக்கிரமாக வெளியே வந்து வெந்துடும், உள்ளே வந்து சீக்கிரம் வேகாது, உருண்டையும் வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மிதமான தீயில வச்சு நம்ம பொரிச்சிக்கலாம். உருண்டைகளை சேர்த்த உடனே நம்ம மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்ச நேரம் இருந்து அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால இதில் ஆயில் அதிகமாக அப்சர்வ் பண்ணாது. எல்லா பக்கமும் வேகிறதுக்காக இதை நம்ம திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதோடைய டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்தது நம்ம எள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு எள்ளு எடுத்துக்கலாம். எள்ளு வறுக்கும்போது இது நல்லா வறுப்பட்டதும் வாசனை வரும். அடுத்தது நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். நல்லா வெடித்ததுக்கப்புறமா இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா வறுத்ததும் வாசனை வரும். வாசனை வந்ததும் நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பத்து புள்ள அளவுக்கு பூண்டு இது சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துக்கலாம். அதே கடாயில் ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது வறுப்பட்டதும் இது கூடவே ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் வறுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அதிலே எள்ளு மற்ற எல்லா பொருளுமே சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இது எல்லாமே சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம்.
எள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இந்த எள்ளு பொடியை வச்சு நம்ம ஒரு தோசை சாப்பிட்லாம். இந்த பொடியில் சேர்த்த உளுந்தும் எள்ளும் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு தெரியும். அதோடு இல்லாமல் இந்த உளுந்தும் எள்ளும் நம்ம வீட்டிலே விளைஞ்சது. இதில் எந்த கெமிக்கலும் சேர்க்காம ஆர்கானிக்காக செஞ்ச பொருள். அப்படிங்கும்போது மனசுக்கும் சந்தோஷமாக இருக்கும், நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த எள்ளு பொடியில் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க. பொடியில் நம்ம புளி, வெல்லம் எல்லாமே சேர்த்துருக்கோம். பட் டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்தது இந்த பொடியை வச்சு நம்ம பொடி தோசை செஞ்சு பார்ப்போம் வாங்க. தோசையை நல்லா மெலுசாக வாத்துக்கலாம். இது மேலே நம்ம செஞ்சு வச்ச எள்ளு பொடியை வந்து மேலே தூவிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தூவிட்டு இது மேலே நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது மேலே தோசை கரண்டியை வச்சு எண்ணெயும் பொடியும் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்படின்னா எண்ணெய் அது மாதிரி மாவும் வந்து சமமாக ஈக்குவலாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். கிறிஸ்பியான பொடி தோசை ரெடிங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்தது இந்த பொடியை வச்சு நம்ம பொடி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குயிக்காக செய்யக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க அது. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வேறு எதுவுமே ட்ரையான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நம்ம சேர்ப்போம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்தளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம எள்ளு பொடி செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எண்ணெயிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு தேவையான அளவுக்கு சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். ஒருத்தருக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பொடி சேர்த்துக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். நான் இன்னும் அடுப்பு ஆஃப் பண்ணலை. இந்த சாதம் கொஞ்சம் நேரம் ரோஸ்ட் ஆனால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அடுப்பு ஆன்லேயே வச்சு ஒரு ரெண்டு செகண்டுக்கு இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எள்ளு பொடி சாதம் ரெடிங்க. இதில் வந்து புளிப்பு, காரம், ஸ்வீட் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். அது கூடவே நம்ம வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். இந்த ரெசிபி வந்து லஞ்சுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதேமாரி செஞ்சு பாருங்கள். அடுத்தது நம்ம எள்ளு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து நல்லா பொரியிற வரைக்கும் இதை வறுத்துக்கலாம். எள்ளு பொரிஞ்சதும் ஒரு பிளேட்டில் இதை அப்சர்வ் பண்ணிக்கலாம். இந்த கடாயிலே அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இதையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
இதில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஓடு ரிமூவ் பண்ணிவிட்டு நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்து பல்ஸ் கொடுத்து எடுத்துருக்கேன். நீங்கள் துருவி கூட இதை எடுத்துக்கலாம். தேங்காய் துருவில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்தளவுக்கு ரோஸ்ட் ஆனதும் நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். மிக்ஸி ஜாரில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற எள்ளும் வேர்க்கடலையும் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூடவே நம்ம தேங்காய் துருவலையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுட்டு இதில் அரைக்கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இது அப்படி இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு தேவையான முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது ரோஸ்ட் ஆனதும் நம்ம அரைச்சி வச்ச எள்ளு மிக்ஸில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கைக்கு பிடிக்கிற அளவுக்கு உருண்டையாக உருட்டிக்கலாம். டேஸ்டான ஹெல்த்தியான எள்ளு லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச இந்த எள்ளு ரெசிப்பியில் எந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற இந்த இருபது நிமிஷம் வீடியோ நான் ஆறு மாதமாக எடுத்த வீடியோ. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரியான லாங் வீடியோ என்னால் போட முடியும். அப்புறம் முக்கியமாக இந்த சேனலுக்கு